Hi friends, welcome to Kolkata Tamizhachi. Vinayagar சதுர்த்திக்கு chhattisgarhல என்னென்ன பொருள் கிடைக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். நிறைய பொருள் இங்கே பூஜைக்கான பொருள் கிடைக்காது. பூஜைக்கான பொருள், அதுக்கப்புறம் வந்து பூஜைக்கு பிரசாதம் செய்கிறதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கலான்னு தான் கிளம்பியிருக்கோம். பட் தூறல் போட்டுட்ருக்கு, எந்த அளவுக்கு திங்ஸ் வாங்க முடியும்னு தெரியல. இன்றைக்கி கொஞ்சம் திங்ஸ் வாங்குகிறேன், நாளைக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்குவேன். முடிஞ்சால் இன்றைக்கே வாங்கிடுவேன், வாங்க முடியலன்னா நாளைக்கு வாங்குறது எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். சாமிக்கு பிரசாதம் செய்யறதுக்கான மளிகை பொருள் அதெல்லாம் வாங்குறதுக்காக தான் போயிருக்கோம். ஃபஸ்ட்டு நான் வந்து பச்சரிசி தான் எடுத்தேன். ஏன்னா பிள்ளையாருக்கு வந்து கொழுக்கட்டை தான் ஸ்பெஷலே. ஸோ அதனால் கொழுக்கட்டை செய்யலான்னு பச்சரிசி பார்த்துட்ருக்கேன். அடுத்தது கொஞ்சம் முந்திரி, திராட்சை அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் உடச்ச கடலை நான் இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்துருக்கேன், விலை கம்மியாகவே கிடைக்கிது. மளிகை கடையில் இதுக்கு என்ன பேர் சொல்லி கேட்குறதுன்னு தெரியல, அதனால இங்கேயே வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்தது கொழுக்கட்டைக்கு வெல்லம் வாங்கியிருந்தேன். இங்கே வாங்குகிற வெல்லம் நல்லா சூப்பராக கரைஞ்சி வரும், டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும், கலருமே நல்லா டார்க்காக இருக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் இது, அது வாங்கியிருக்கேன்.
कबोली चना,
கபுலி சன்னா,
कर्पूर,
கற்பூரம்.
शेयर कर लेंगे मैं और मेरा बहन।
ஐஸ்கிரீம் வேணும்னு நல்லா ஏமாற்றிடுவாளுங்க. வாங்கிட்டா பாருங்க எப்படி ஐஸ்கிரீம் ஏமாற்றி. இப்போ பில்லு போட போயிருக்கோம். ஐஸ்கிரீம் வச்சுட்டு நின்றுட்டுருக்கா. சூப்பர் மார்க்கெட்டை விட்டு வெளில வந்தோடனே சரியான மழை. இது நின்னா வீட்டுக்கு போனால் போதும்னு இருந்துச்சு. அதுக்குள்ளே எங்கள் பசங்க ஐஸ்கிரீம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. மழை விடுமா என்னன்னு தெரில, எப்படி பெஞ்சிட்ருக்கு பாருங்க. மழை விட்டதுன்னா பிள்ளையார் சிலை, அதுக்கப்புறம் தேங்காய் அதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு பார்க்குறேன். இந்த மழை விடுமா என்னன்னு தான் தெரில. நாங்கள் வீட்டில் இருக்க பிள்ளையார் சிலைக்கு கட்டுற துணி இது. இது வந்து ரொம்ப பழசாயிடுச்சு. இது வந்து ஊர்லேருந்து வரும்போது என் தம்பி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்தால் இந்த கிளாத் வாங்கிட்டு வந்திருந்தேன், பிள்ளையார் டவலு. ஸோ அதை கட் பண்ணி பிள்ளையாருக்கு வந்து நான் ட்ரெஸ் தைச்சி வச்சுருக்கேன் புதுசாக. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையாருக்கு போடுறதுக்காக வச்சுருக்கேன் இந்த ட்ரெஸ்ஸு. மழையாக இருந்துச்சுன்னு தேங்காய் வாங்காமல் வந்துட்டேன். பாப்பா போய் தேங்காய் வாங்கிட்டு வர சொன்னேன். 20 ரூபாய்க்கு தேங்காய் வாங்கிட்டு வந்தா. இங்கே பாருங்கள், இதை உரிச்சு போட்டிருக்கேன். எவ்வளோ குட்டி தேங்காய் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னொரு ஒரு மட்டை தேங்காய் உரிக்காமல் இருக்குது. இதில் தான் தண்ணி இருக்குது, கொஞ்சம் சாமிக்கு வைக்கலான்னு பார்க்குறேன். இதில் வந்து என்ன சொல்கிறது, கொப்பரைக்காயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை உரித்து வந்து கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு வச்சுக்கலான்னு இருக்கேன். உரிக்கிறதே ரொம்ப கஷ்டங்க இங்கே, இதுதான் பெரிய பிரச்சனையே. 20 ரூபாய்க்கு எவ்வளோ குட்டி தேங்காய் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னும் இதை உரிக்கல, இன்னும் மேலெல்லாம் உரிச்சேன்னா இன்னும் சின்னதாகிடும். எப்படி இருக்குமோ கொப்பரைக்கான்னு நினச்சேன், நல்லா தாங்க இருக்குது. கொப்பரைக்காய் கிட்டத்தில் இருக்குது, அழகாக உடச்ச உடனே ஓடெல்லாம் உடஞ்சி வந்துருச்சு. பட் இது கொஞ்சம் சைஸில் பெருசாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் கொப்பரைக்காயை எப்படி சாமிக்கு உடைக்கிறதுன்னு சொல்லிட்டு இதை என்ன சொல்கிறது, கொழுக்கட்டைக்கு இதை ரெடி பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இந்த குட்டி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா இருக்குமா என்னன்னே தெரியல, எனக்கு பயமாக இருக்குது இதை உடைக்கவே. பார்க்கவே எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். சரியான மழை, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதனால வந்துட்டோம். பிள்ளையார்லாம் வாங்கலை, இப்போ தான் பிள்ளையார் வாங்க போகிறோம்.
பிள்ளையார் வாங்குறதுக்கு தான் வந்திருந்தோம். அந்த ஆப்போசிட்டில் பாப்பாவை நிற்க வச்சுட்டு அங்கே தான் பிள்ளையார் விற்றுக்கிட்டு இருக்கு. நான் இந்த பக்கமாக பழம் வாங்குறதுக்கு வந்திருக்கேன். இங்கே தான் பழக்கடை இருக்குது. ஸோ பழம் வாங்க போகிறோம். வாழைப்பழம் 20 ரூபாய்க்கு கேட்டிருந்தோம், அது கொடுத்துட்டாரு. அடுத்து ஆப்பிள் தான் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கேன்.
ஆப்பிள் கிட்னா கிட்னா?
एक ही एक
एक नहीं, कितना?
160 रुपये किलो है, ये 100 रुपये।
160।
ஒரு கிலோ ஆப்பிள் 160 ரூபா சொல்லியிருந்தாரு. அரை கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு ஆப்போசிட்லேயே வந்து இங்கே வெத்தலை விற்றுட்டு இருந்தாங்க. அதாவது இங்கே வந்து பான் பீடா விற்பாங்க இல்லையா, அந்த கடையில இருந்து நான் சாமிக்காக வெத்தலை வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு ஆப்போசிட் கிராஸ் பண்ணி வந்துட்டேன். பாப்பா வந்து கையில் பிள்ளையார் மனையோட வெயிட் பண்ணிகிட்ருக்கா பிள்ளையார் வாங்குறதுக்கு. எல்லா சைஸ்லேயும் அழகழகாக பிள்ளையார் வச்சுருந்தாங்க இந்த கடையில்.
இதில் ஒரு பிள்ளையார் செலக்ட் பண்ணு, சின்ன பிள்ளையாராக வாங்கிக்கோ. இந்த பிள்ளையாரே வாங்கிக்கலாம்.
இங்கே பிள்ளையாரை தவிர நிறைய சிலைகள் கூட வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, சிவனுக்கு பூஜை பண்ணுற மாதிரி இது வந்து ஹர்த்தாலிகா தீஜுக்கு பண்ணுற சிலைகள். அதை தனியாக உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஆ
என் கூட என்ன ரொம்ப குட்டியா ஒண்ணு.
ஆ ஏ மூர்த்தி தீஜி 50 50 ரூபா சொல்கிறாரு. ஆ தீஜி இஸ் பாரு, இது இது காட்டு, இதில் வைக்க சொல்லு. பக்கடோ, அச்சி சே பக்கடோ. ஆ பைசா கொடு, பாப்பா கிட்ட கொடுத்துரு. இங்கே காட்டு, விநாயகர் காட்டு. ஏ மூர்த்தி கித்னா? 1500, 1500 ரூபா.
பாரு, இதெல்லாம் இங்கெல்லாம் வச்சுதான்.
ஏ ஏன் 1500? 1100, 11னா 1100. ठीक, बहुत सुंदर है सब.
ரெண்டு.
ஹர்த்தாலிகா தீஜுன்னு ஒரு பூஜை பண்ணுவாங்க. சிவனும் பார்வதியும் இணைஞ்சதுக்கு இந்த பூஜை நடத்துவாங்களாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருக்கணும், இல்லைன்னா கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கு நல்ல ஹஸ்பண்ட் அமையணும்னு இந்த பூஜை பண்ணுவாங்க. அதுக்கான சிலை தான் இது. பக்கத்தில் பெரிய பிள்ளையார் செஞ்சு வச்சுருந்தாங்க. இங்கேயுமே நிறைய விநாயகர் சிலைகள் வச்சுருந்தாங்க. பட் சின்ன சைஸ், நாங்கள் எதிர்பார்த்த சைஸில் இங்கே இல்லை. அதனால் பக்கத்தில் இருந்த கடையில் வாங்கிட்டு வந்துட்டோம். பாப்பாவே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூம்லேயும் வச்சுட்டா.
பூ இன்னும் கொஞ்சம் பூ பறி.
இங்கே பூ மார்க்கெட் ரொம்ப தூரமாக போகணும், அங்கே போனால் தான் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மாடியிலேருந்தே பூ பறிச்சிட்ருக்கோம் சாமிக்கு போடுறதுக்கு. காட்டு என்னென்ன பூ பறிச்சிருக்குன்னு. வா போதும், வா போடலாம் வா.
இந்த பூ நான் பறிச்சேன்.
எங்கள் சின்ன பாப்பாவும் பெரிய பாப்பாவும் சேர்ந்து கொழுக்கட்டை பிடிக்கிறாங்க பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பிடிச்சதில்ல. பட்டு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வளர்ந்துட்டாங்க, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிச்சிட்ருக்காங்க.
வெத்தலையை கண்டுபிடிச்சிட்டேன். பட் ஆனால் வாழை இலை கிடைக்கல. ஸோ அதனால் வீட்டில் இருக்க ஒரு யூஸ் பண்ணாத பிளேட் ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து சாமிக்கு பிரசாதம் வைக்க போகிறேன். வடை, சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் அப்பளம், அப்புறம் வந்து கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுண்டல். இதுதான் நான் இன்றைக்கி சாமிக்கு பண்ண நைவேத்தியம். ஸோ வச்சு சாமி கும்பிட்டுட வேண்டியது தான். ஆக்சுவலாக இலையில வச்சுருந்தா ரொம்ப அழகாக இருந்திருக்கும். பட்டு இலையில வைக்க முடியல. இருக்கு எப்படி இருக்குமோன்னு யோசித்தேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. தேங்காய் குட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்குது.
அடுத்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்ப திருப்தியாக எல்லோரும் சாமி கும்பிட்டுருந்தோம். சின்ன பாப்பா இந்த தடவை கரெக்டாக சாமி கும்பிட்டுருந்தா. போன தடவை தப்பான பக்கம் சுற்றிட்டா, லெஃப்ட் சைடில் சுற்றிருந்தா. இந்த தடவை கரெக்டாக கும்பிட்டுட்டா. பெரிய பாப்பா கும்பிடவே மாட்டா அந்த மாதிரி கையில் எடுத்த கற்பூரத்தை. ஃபஸ்ட் டைம் ட்ரை இது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.